தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அடுத்ததாக எது கொடுக்கக்கூடாது, எந்த பிராணியை, நாலு பிராணி தான், அது குறைவுள்ள பிராணியை கொடுக்கக்கூடாது இல்லை. அந்த குறைவுள்ள பிராணி ஹதீஸில் வந்து நாலு மேட்டு வருதுங்க, ஹதீஸில் நாலு வருது. அதை வச்சு கியாஸாக பல விஷயங்கள் எடுத்துக்கிட்டாங்க இமாம்கள். அந்த ஹதீஸை பாருங்க, அம்ம சிபாத்துல் முஸ்தஹிப்பான்னு வருதா, அதில் இந்த ஹதீஸ் இருப்பாங்க, அண்ணன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுல்லாஹி பிகவிஷன், அது வேலை. அதுக்கு அடுத்த ஹதீஸுக்கு வாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பஉன் லா தஜூசு ஃபில் அல்லாஹி, நான்கு வகை பிராணிகள் உலியா கொடுப்பது கூடாது. அல் அவுராவுல் பையனு அவுலுஹா, ஒத்த கண்ணு அவுலாண்டா ஒரு கண் போனது, ஒரு கண் தெளிவாக, சும்மா லைஸாக ஒரு மாதிரி இதாக இருக்குது அது அல்ல, தெளிவாக ஒரு கண்ணு போச்சு, ஒரு கண்ணு போட்டாதான் அப்படின்னா கூடாது. அப்போ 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 ரெண்டு கண்ணு அப்படி யாரும் வந்துடக்கூடாது. ஒன்றே கூடாதுன்னா அப்போ ரெண்டு கூடாது தானே. செலவு கேட்பான், ஒன்று தான் கூடாதா, அப்போ ரெண்டு கண்ணு தெரியாமல் கூடுமா அப்படிங்க கூடாது. நம்ம வழங்கிறேன்னு ஒன்றே கூடாங்கிறாங்களே, ரெண்டு நாள் நம்ம வழங்கணும். சரி, எடுத்துட்டீங்களா மௌலானா? எடுத்துட்டீங்களா? அந்த பக்கம் கழிச்சிருச்சா? ஆ, அழிச்சு பாருங்க. வல் மறியலத்துள் பையனும் மறந்துஹா, கடுமையான வியாதி, சும்மா சின்ன சின்ன வியாதி எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். அதான் பையனும் மரு மருதுவான்னு போட்டது. பையன்ல தெளிவாக நல்லா நோய்வாய்ப்பட்டிருக்கு, அது கூடாது. வல் அலிஜா அல் பையனும் லல்ஹா, நொண்டி முடமாக போனது, சும்மா தேங்கி தேங்கி நடக்குது, அது பிரச்சனை இல்லை. பையன் நடக்கவே முடியாத அளவுக்கு நொண்டி, அதான் கூடாது, அதான் அல் பையன். அது அவள் கசீர், கசீர் என்றாலும் அஜிஃபா என்றாலும் அர்த்தம் ஒன்று தான். அதான் பிராக்கல் கொண்டு வந்தாங்க. அல்லத்தி லா துங்கா என்றா இந்த மூளை மஜ்ஜைன்னு சொல்லுவோம்ல, மஜ்ஜை எலும்புக்குள்ளே மஜ்ஜை இருக்கும்ல, நம்ம உறிஞ்சி சாப்பிடுவோம்ல, அது இல்லாத பிராணி. ஏன்னா அந்த மஜ்ஜை இல்லைன்னா அந்த பிராணி மெலிஞ்சு தான் இருக்கும். ஆ அதான் மெலிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டானே, மெலிஞ்சிருக்குன்னு சொன்னானே. மெலிந்த ஆடு அப்படிங்கிறதுக்கு தான் செல்லராசன் இப்படி சொல்கிறாங்க. ஏன் மெலிஞ்சு போணுச்சு? இதுக்கு தான், இதுதான் காரணம். மெலிந்த ஆடு சாதாரணமாக சாப்பிடாம மெலிஞ்சிருக்கும், அதல்ல. அதுக்காக சில சமயம் விளக்கம் சொல்றாங்க, மெலிஞ்சல்ல சரியாக சாப்பிடல மெலிஞ்சு போச்சு, அது பிரச்சனை இல்லை. இந்த உள்ளுக்குள்ள மெலிஞ்ச போனாக்கா உண்மையிலே எலும்பு எலும்பும் கூடுமா இருக்கான்னு சொல்லுவோம்ல, அது அதுதான் சலாசம் அப்படி சொன்னாங்க. சரி, இது அகமது, அபூ தாவூது, திர்மிதி, நசாயி, இப்னு மாஜாலும் ஹதீஸ் இருக்குது. அவ ஹதீஸில் வந்தது கூடாது என்பது இந்த நாலு தான். இதை வச்சு இமாம்கள் கியாஸ் எடுக்கிறாங்க. அவ ஹனஃபி மதபில் உள்ளப்பெல்லாம் பாருங்கள், தர்த்தீப்பை பாருங்கள், இதில் அரபி வார்த்தைகள் இவ்வளவு இருக்குதா அப்படின்னு இப்போ தான் தெரியும். அரபி வார்த்தை இப்போ பாருங்களேன், லா யுல்லாஹி பில் அம்யா, அம்யான்னா என்ன? அது தாஹிபால் தாஹிபத்துல் ஐனு, ரெண்டு கண்ணும் போனது.
வல் அவுரா அது லாஹிபா ஐனன், நான் சொன்ன கியாசுன்னு சொன்னேன்ல, ஒரு கண்ணு போனால் போகலன்னு சொன்னால் கியாசு என்ன, ரெண்டு கண்ணு போனாலும் போகுதானே, கூடாது தானே. இது இவங்க காசாக எடுத்துக்கிட்டே தான். சார் அழுதுவோம். வல் அழிஜா அல்லது ஆற்றுல எதுக்கும் ஒன்று காலே இல்லாதது, அது நடக்கவே முடியாது, அது விளக்கம் வருது. அல் அஜிஃபா அல் மஹசூலா அல்ல, இப்போ நம்ம சொன்னோம்லவா, எது முகம் இல்லாதது அப்படின்னு சொன்னோம்ல, அதுதான் அல் அஜிஃபா, மெலிந்ததுன்னு அர்த்தம். அல் ஹத்துமா அதான் பல்லு இல்லாதது. பல்லுனா ஒரு பல்லு ரெண்டு பல்லு, மொத்த பல்லு இல்லைன்னா கூடாது. ஒரு பல்லு ரெண்டு பல்லு மூணு பல்லு. அது ஏன் பல்லு இல்லாத இருந்தாலும் கூடும்? பல்லு என்பது சாப்பிடப்படும் பொருள் அல்ல, அந்த குறைபாடு அதில் வரல, அதனால கூடும். ஆனால் மொத்தமாக எடுக்கப்பட்டதுன்னா அதில் தாக்கம் இருக்கும், அதனால கூடாதுங்கிறோம். சரி, அடுத்து சக்கா அல்லத்தே லா ஊனநாளாக படைப்பிலேயே காதே கிடையாது, கூடாது. ஆனால் சின்ன காதாக இருக்குது, சின்ன காது கூடும், காது இருக்குதுல்ல, காதே இல்லாமல் இருந்தால் தான் கூடாது. அடுத்து வல் ஜல்லா மக்துவாத்துல் ஊசி லரைஹா, அந்த மடி மடி இருக்க மடி அதில் ஒரு பகுதி வெட்டப்பட்டிருக்கு, அதுவும் கூடாது. அல்லது மடி இருக்கு சூம்பி போச்சு, அதுவும் குறைபாடு தான், அதுவும் கூடாது. அதான் யாபிசும் போட்டுக்கிறாரு. வல் ஜதா மக்துவாத்தல் அன்பு, மூக்கு அறுக்கப்பட்டது. வல் முசல்லபத்த ஹலமாத்தல் லலா, அது இந்த மடு நோய் ஏற்பட்டு அது சிகிச்சை செஞ்சு அதில் பால்லாம் வராமல் போச்சு, அந்த மாதிரி உள்ளது. அதே போல் அந்த பின்பகுதி இல்லாது, அல்லியத்தில், அல்லியத்தில்னா பேக் சைடு அது இல்லாதது. வல் ஹுன்சா, ஹுன்சா அங்கே இருக்குது, மனுஷனில் மட்டும் இல்லை, திருநங்கைங்கிறோம்ல, திரு திருநங்கை ஆடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதுவும் கூடாது. ஏங்க அது என்னங்க செஞ்சு பாவம் அப்படின்னு கேட்டால், அந்த கறி சுவையாக இருக்காது. ஆணும் இல்லை பெண்ணிலும் சொல்லாமல் அந்த ஆட்டுங்கிறது சுவையாக இருக்குது, அதுதான் போடல. என்ன லஹ்மா லா எல்லச்சு, அதனால தான் அதுவும் கூடாது. ஏன்னா கொலை வந்துடுச்சு, கொலை உள்ளப்ப அல்லாவுக்கு போய் கொடுக்கலாமாங்க? அந்த அந்த கரெக்ட் கரெக்டு கரெக்டு மௌலானா, திருநங்கைன்னா என்ன அதை தெரிஞ்சுக்கலாம், இது ஆட்டெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆட்டுக்கு ஆட்டுக்கு தெளிவாக தான் தெரியுமே. மனுஷனாவது ஆடை போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனுடைய ஆக்டிவிட்டியை வச்சு புரிஞ்சுக்கிறான். இது ஆட்டுக்கு தெளிவாக தெரியுமே, அந்த உறுப்பு ஆண் உறுப்பு பெண் உறுப்பெல்லாம் இருக்காது. அதுதான். ம் சரி சரி. இப்போ குறையில் இந்த குறையெல்லாம் கூடாதுங்க. ஒரு நாள் குறை இல்லாமல் தான் வாங்கிட்டாரு, ஆனால் உள்ளே கொடுக்க முன்னாலும் குறை, இந்த குறையில் ஏதோ ஒன்று வந்து போச்சு. இப்போ என்ன செய்யறது? வாங்கும்போது நல்லா இருந்துச்சு. இதில் ஃபக்கையில் கனி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபக்கையில் இருந்தால் அந்த குறையோடவே கொடுக்கலாம், ஏன் அவரே பெரிய விஷயம் வாங்கி கொடுத்தே பேசும். கனியாக இருந்தால் மாற்றிடணும், இதை விட்டு விட்டு வேற ஒரு பிராணியை கொண்டு தான் கொடுக்கணும் கனியாக இருந்தால்.
அப்படின்னா அது எதுவும் அசிங்கத்தை காட்டல முடியுது.
ம் ஆ
இந்த கும்சா இல்ல, ஜல்லாலா அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கு.
வந்துருச்சா? ஆ எங்கே இருக்குது? இனிமேல் தான் படிக்க போகிறோமோ? அந்த ஜல்லா ஜல்லாலா ஆ ஹுன்சாக்கு அடுத்து ஜல்லாலாண்டா அல்லத்தி தாக்குல் அதலா அல் காயித் தூண கைரிஹா. இங்கே தான் இதான் பாயிண்ட்டு. சில ஊர்களில் கிராமங்களில் மாடு மலத்தை சாப்பிடும், பார்த்துருப்பீங்க. பார்க்கலையோ? கிராமத்தில் இருந்தால் தானே பார்க்கலாம், கிராமங்களில் உள்ளவங்க பார்க்கலாம். அப்படியே வெளியே மேய்ஞ்சி போவோம் அல்லவா, போது மலத்தை சாப்பிடும். சில மாடுகள் சாப்பிடும். ஆனால் அப்போ அதே உறுதியாக கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஆனால் மலத்தை மட்டுமே சாப்பிடும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க, அது கொடுக்கக்கூடாது. அதான் ஜல்லாலா. மாடு சாப்பிடுமே கிராமங்களெல்லாம் பார்த்தா, கிராமங்களில் தான் மாடு வெளியே வே மேய போகும், பார்க்கலாம். சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வா பார்க்க வாய்ப்பு இல்லை. சரி, அது அதான் தூண கைரிஹாங்கிறாரு. அதிரத்துனா காயித்து மலம், தூண கைரிஹா வேறு எதையும் சாப்பிடும், புல் பூண்டே சாப்பிடாது, இது மட்டுமே சாப்பிடும், கூடாது. சரி, அதே போல் காது அருந்தது இருக்குதுல்ல, காது அருந்தது அது கூடுமா? அதில் ஷாஃபிக்கும் அனபிக்கும் ஒரு இது இருக்குது. ஷாஃபி மதத்தில் கொஞ்சம் அருந்து போனாலும் கூடாது தான். ஏன்? மாமிசத்தை குறை வந்துருச்சுல, ஒரு இன்ச்சு அளவு தாங்க அருந்து துண்டாகி போச்சு, கூடுமா? கூட. ஏன்? மாமிசம் குறைஞ்சி போச்சா இல்லையா? காது பையெல்லாம் சாப்பிட்ற பொருள் தானே. ஆனால் ஹனபி மதத்தில் மூன்றில் ஒரு பகுதி வச்சுருக்காங்க. மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகமான துண்டிக்கப்பட்டால் கூடாது. துண்டிக்கப்பட்ட பகுதி மூன்றில் ஒரு பகுதியை விட கம்மியாக தருன்னு சொன்னால் கூடும். சரி, கொம்பு கொம்பே முளைக்கலை, பிரச்சனை இல்லை. சரி, கொம்பு இருந்துச்சு உடஞ்சி போச்சு, பிரச்சனை இல்லை. ஏன்? கொம்பு சாப்பிட பொருள் இல்லை, இல்லை பிரச்சனை இல்லை. ஆனால் கொம்பு உடையிறது ரெண்டு பேருக்கு, அடிப்பகுதியோடு உடைஞ்சுன்னு வச்சுக்கிறோங்க, உள்பகுதி மாம்சமும் சேர்ந்து தான் வந்திருக்கும், இப்போ கூடான்னு போயிடும். வெறும் கொம்பு மட்டும் உடைஞ்சா அடிப்பகுதி வரைக்கும் கொம்பு மட்டும் தான் உடைஞ்சி, பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம். சரி, ஷாஃபி மதப்பிலையும் எதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு அப்படியே பட்டியல் போட்டு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சரிதானே? சரி, இதில் இன்னொன்று அதை பார்த்துக்கணும், ஷாஃபி மதம் பார்த்துக்கணும், எல்லாம் இருக்குது, விளக்கத்தோடு இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. வார்த்தை இந்த வார்த்தை எங்கே அர்த்தம் இருக்குது, டிசிஷன் தேவைமா தேவையில்லை, அங்கேயே பிராக்கெல்லாம் அர்த்தம் போட்டுருக்கு எல்லாத்துக்குமே லேஸ். சரி.